பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, High Protein புட்டு தாங்க நம்ம செய்ய போறோம். என்னடா இது புதுசா சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. புரோட்டீன் சத்து தான் வந்து நம்மளுடைய உடல் வந்து சீரா இயங்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. இந்த புரோட்டீன் வந்து நான்வெஜ்ல அதிகமா இருக்கு. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, ஆனா வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். யாருமே அதை சரியா சாப்பிட்றதே இல்லை. பயிறுன்னு சொன்னாவே குழந்தைங்களாம் தெரிச்சு ஓடிடுறாங்க. அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க, காலேஜுக்கு போற குழந்தைங்க, வேலைக்கு போற பெண்கள் எல்லோருமே வந்து ஃபுட்டுல வந்து ரொம்ப வீக்கா தான் இருக்காங்க. நமக்கு இந்த புரோட்டீனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் சரி, கொழுப்பை குறைக்கிறதுக்கும் சரி, பசியை வந்து குறைக்கிறதுக்கும் ஜீரணமாகறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து புரோட்டீன் ரொம்பவே முக்கியம். இந்த புரோட்டீனை ஒரே டிஷ்ல வந்து நம்ம அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, High Protein புட்டு வந்து நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கறத ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Foodie Tamizha மசாலால இந்த சம்மருக்கு ஸ்பெஷலான காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இட்லி பொடி, பிரண்டை பொடி, முடவாட்டுக்கால் சூப்பு பொடி, சத்து மாவு, ஏபிசி மால்ட், இந்த 10 ஐட்டங்களுமே 500 கிராம் பெட் ஜார்ல வித் ஸ்பூனோட உங்களுக்கு வருங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு கிஃப்டா வந்துட்டு நான்ஸ்டிக் கடாயும் உட்டன் கரண்டியும் கிடைக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் தரோம். இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். High Protein புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: ராஜ்மான் சொல்லக்கூடிய சிவப்பு பீன்ஸ் 50 கிராம், கருப்பு கொண்ட கடலை 50 கிராம், பச்சை பட்டாணி 50 கிராம், வெள்ளை தட்டைப்பயிறு 50 கிராம், சிகப்பு தட்டைப்பயிறு 50 கிராம், பச்சை பயிறு 50 கிராம், கொள்ளு 50 கிராம், பெரிய வெங்காயம் 2, சோம்பு 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 5, சிறிதளவு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு ஆயில், ஒரு மூடி தேங்காய், 5 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ நம்ம இந்த புட்டு செய்யறதுக்கு எல்லாமே பருப்பு வகைகளாக எடுத்திருக்கோங்க. உங்க வீட்டில் ஒரு 4-5 பயிர் தான் இருக்குன்னா அதை கூட வச்சு செஞ்சுக்கலாம். நம்ம கிட்ட இப்போ வந்து 8 வகையான பயிர் வச்சிருந்தோம், அதை வச்சு நம்ம செய்ய போறோம். ஊற வச்ச பயிர் பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம ஓவர் நைட்டு ஊற வைக்கணும், அப்பதான் வந்து எல்லா பருப்புமே நல்லா ஊறி வரும். இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு முளைக்கட்டியும் கூட நம்ம செய்யலாம். இது வந்து 2 நாள் இருக்கணும். ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் வந்து முளைக்கட்டை வச்சு நம்ம செய்யலாம். நம்ம இப்போ வந்து அப்படியே செய்ய போகிறோம். தேவைன்னா நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூட பச்சை மிளகாயும் சோம்பு சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக உப்பு. இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாம தான் அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம்.
பருப்பு வகைகள் எல்லாமே வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. தண்ணி எதுவும் சேர்த்தாம இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இது வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு ஸ்டீமர் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஸ்டீமர் பாத்திரத்தில் அடிப்பாகத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். மேல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையை நம்ம ரவுண்டாக கட் பண்ணி இதுக்குள்ளே வச்சுருக்கோம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பயிர் வந்து இதில் வந்து அப்படியே நம்ம பரப்பிக்கலாம். வேகணும், அதுக்காக இதில் வச்சு அப்படியே தட்டிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். புட்டு வேகட்டும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். புட்டு வேக வச்சு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தி எடுத்து நம்ம உள்ளே விட்டு பார்ப்போம். ஒட்டாமல் வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்திருக்கு, இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே உதுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம மிக்சி ஜாரில் கூட போட்டு நம்ம புட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம புட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்சது 4 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நம்மளுடைய காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து அரைக்கிறதுலேயே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். தேவைப்படுற அளவுக்கு நம்ம வரமிளகாய் சேர்த்தியாச்சு. அடுத்தது நம்ம 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பருப்பு அரைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு அளவாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற புட்டை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நம்ம கலந்து கொடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. கடைசியாக துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு High Protein காரப்புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம High Protein கார புட்டு தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் இது அடிக்கடி எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த புட்டு வந்து இந்த டைப்பில் தான் செஞ்சு சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. எல்லா பருப்பு வகைகளும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு ஆவியில் வேக வச்சதுக்கப்புறம் ஒரு காரக்குழம்பாகவோ அல்லது கிரேவியாகவோ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ இல்லை தினந்தோறும் கூட காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பருப்பு வகையெல்லாம் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன் வந்து கிடைக்குங்க. நம்மளுடைய குழந்தைங்க ஆரோக்கியமாக வளரணும், நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கணும்னா அதிகமான புரோட்டீன் வந்து தினமும் தேவைப்படும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு தினமும் முட்டை கொடுக்கலாம். அப்படி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய காரப்புட்டு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.